வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏனுங்க, நான் இன்னைக்கு காந்திபுரம் பக்கம் போயிருந்தோமா, ஒரே கூட்டமுங்க. பஸ்ஸுல எல்லாம் ஏறி ஏறி ஸ்வீட்டாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களா. என்னடா இது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் எனக்கு ஸ்வீட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. நானும் வாங்கி சாப்பிட்டேனுங்க. அதை பார்த்து அவர், ஏங்கண்ணே நீ ஏதோ பேசுகிற சேனலில் பேசுகிற போல தானே நீ அப்படின்னு சொல்லி போட்டு முகத்தில் கறியள்ளி பூசிட்டாங்கங்க. பாருங்க, மூஞ்சி ஃபுல்லாக கறியை பூசிட்டு மூஞ்சியை கொண்டு போய் எங்கே வைப்பேன்னு வேற கேட்டு போட்டாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்னு கேட்டவி கிட்ட, ஆ ஆ நீ தான் விஜய் வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருவாரா, தைரியமாக இருந்தால் கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு எல்லாம் கேட்டல. பார்த்தல, சென்னை ஏர்போர்ட்டே சதஞ்சு போச்சு, மதுரை ஏர்போர்ட்டு மறிச்சு போகிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அண்ணன் ப்ரெஸ் மீட்டை அள்ளி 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 தெரிச்சிருக்கிறாரு, எல்லாருக்கும் பிகில் பிகில் ஊதி இருக்கிறாரு. அண்ணன் அமைக்கிற சர்க்காருக்கு வேண்டி இப்ப சனநாயகனை பார்க்க போறாராமா. அண்ணன் பார்த்தல பிரஸ் மீட்டு கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லி சர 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 சரன்னு கறியை பூசிட்டு போயிட்டாங்க. நானும் ஆபீஸ்க்கு வந்து மல்லாக்கப்படுத்து, என்னடா அது நமக்கு இருந்த ஒரே வாய்ப்பு அவர் ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டாரு அப்படிங்கிறது தான், இப்போ அதையும் கொடுத்து போட்டாரே அப்படின்னு பியல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி, அப்படி என்னத்தை தான் கொடுத்துருக்காருன்னு கேட்போம். இன்னைக்கு வேற மே தினங்களா? சரி, இன்னைக்கு மே தினத்துக்காக கஷ்டப்பட்டவங்க யாரெல்லாம், அதோட வரலாறு என்ன அப்படின்னு அவரோட தொண்டர்கள், ரசிகர்கள், அணில் குஞ்சுகள் இவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாருன்னு நினச்சேன். சரி, இதை பற்றி பேசலைன்னா இனி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதா சொல்லியிருக்காங்கல்ல, அதுக்கான முக்கியத்துவங்கள் நிறையா இருக்கும்ல, அப்போ அதை பற்றி எதாவது பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். கரெக்டா? இல்லைன்னா இந்த காஷ்மீர் தீவிரவாத தாக்குதலை பற்றி கண்டிப்பாக பேசியிருப்பாரு. நம்ம இராணுவ வீரர் ஒருத்தர் கூட அங்கே மாட்டியிருக்கிறாராமா, அவரோட விடுதலை பற்றி ஏதாவது பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லை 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 இல்லை, முதல் ப்ரெஸ் மீட்டுங்கிறனால கண்டிப்பாக சமூக நீதியை பற்றியும் தந்தை பெரியாரை பற்றியும் தான் பேசியிருப்பார். ஏன்னா கொள்கை வழிகாட்டியை பற்றி பேசாமல் எப்படி அவன் கொள்கையோடு இருக்க முடியும்? கண்டிப்பாக பெரியாரை பற்றி தான் பேசியிருப்பார். இல்லைன்னா கோயம்புத்தூரில் வந்து ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணாரே, அதை பற்றி ஏதாவது வார்த்தைகளை செதற விட்டுருப்பாரோ? இல்லைங்க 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 இல்லைங்க. ஒருவேளை இந்த மேல் பாதியில் எம்பிசிகள்லாம் எஸ்சியை எஸ்சி மக்களை உள்ளே விட மாட்டோம் அப்படின்னு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதை பற்றி தான் ஏதோ பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா சமூக நீதி அப்படின்னா நம்ம தலைவருக்கு கத்தி மாதிரி. சரி சரி, நம்மளே எதுக்கு கற்பனை ஓட்டிக்கிட்டே, தலைவர் வேற ஏதாவது பேசியிருப்பாரு, கேட்டுருவோமா? அணில் குஞ்சுகளே, உங்கள் அரசியலின் திருப்புமுனை பேச்சை கேளுங்கள்.
நண்பர்கள், நண்பிகள்.
தோழர்கள் தோழிகள் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. முதல்ல அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மதுரை மக்கள் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். உங்களுடைய அன்புக்கு வந்து கோடான கோடி நன்றிகள். நான் இன்னைக்கு போறது வந்து ஜனநாயகன் படத்தினுடைய வேலைக்காக போறேன். கொடைக்கானல்ல ஒரு ஷூட்காக போறேன். கூடிய சீக்கிரமே உங்க மதுரை மண்ணுக்கு நம்ம கட்சி சார்பா வேற ஒரு ஒரு சந்தர்ப்பத்துல உங்க எல்லாரையும் மீட் பண்ணி நான் பேசுறேன். பட் இன்னைக்கு ஒரு ஒன் ஹவர்ல நாங்க லேண்ட் ஆகி நான் உங்க எல்லாரையுமே பார்த்துட்டு நான் வந்து என் வேலையை பார்க்க நான் போயிடுறேன். நீங்களும் சேஃபா அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்க. யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ யாருமே வந்து ஃபாலோ பண்றதோ, இந்த பைக்ல ஃபாஸ்டா வர்றதோ, பைக் மேல நின்றுக்கிட்டு பைக் ஓட்டுறது, ஹெல்மெட் இல்லாம இந்த மாதிரிலாம் வராதீங்க. ஏன்னா அந்த காட்சியெல்லாம் பார்க்கறதுக்கே மனசுக்கு வந்து ரொம்ப பதட்டமா இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமே வேற ஒரு சந்தர்ப்பத்துல உங்க எல்லாரையும் நான் மீட் பண்ணி நான் பேசுறேன். அது வரைக்கும் அது வரைக்கும் ஆஹ் உங்க எல்லாருக்குமே என்னுடைய மே தின வாழ்த்துக்கள். Love you all and see you all. And இது இதை வந்து நான் மதுரை ஏர்போர்ட்ல இந்த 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 மெசேஜ் என்னால் கன்வே பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. அங்கே சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. அதனால தான் இங்கேயே நான் சொல்லிட்டு நான் கிளம்புறேன். Thank you.
தலைவா, பீகார் பிரச்சனை, ஜாதி வாரி கணக்கெடுப்பு, காஷ்மீர் பிரச்சனை, நம்ம மேல்பாதி பிரச்சனை, என்ன தலைவா? டே எவன் அவன் ஏன் மூஞ்சில கறியை பூசந்து எவனது? டே அனில் குஞ்சுகளா, இதுக்காடா ஸ்வீட்டெல்லாம் எல்லாத்துக்கும் கொடுத்து காசை வேஸ்ட் பண்ணீங்க? இதில் என்ற மூஞ்சியில் வேற கறியை பூசி வச்சிருக்கிறீங்க. ஏண்டா இதுக்கு பேர் ப்ரெஸ் மீட்டாடா? இதுக்கு பேர் ப்ரெஸ் மீட்டா? இது ப்ரெஸ் பண்ணி தேய்க்கிறது. ம் ஓ, இவங்க ஒரு அஞ்சாறு மைக்கு முன்னாடி பேசுறதுக்கு பேரே ப்ரெஸ் மீட்டுன்னு நினச்சிக்கிட்டாங்க போல தெரியுது. இதில் என்னையவே ஏமாற்றி எனக்கே நோஸ் கட் பண்ணி போட்டீங்க. கோவம் வருது எனக்கு. சரி, இந்த ப்ரெஸ் மீட்னா என்னென்னு தெரியுமா உங்களுக்கு? ஏதாவது கேள்வி கேட்பாங்க. அதாவது அதுவும் அரசியல் தலைவர் அப்படின்னா அரசியல் பேஸான கேள்விகள் கேட்பாங்க. அவர் ஒரு கருத்தை சொல்லுவார், அதாவது அவரோட கருத்தை சொல்லுவார். அதுக்கு நம்ம ஆளுங்க மடக்கி ஒரு கேள்வி கேட்பாங்க, அவர் வந்து ஒட்டக்கி ஒரு பதிலை சொல்லுவார். இப்படியெல்லாம் ஏதாவது ஒன்று ஒரு விஷயம் நடந்திருந்தா கூட என் மூஞ்சியில் கரியலி பூசினீங்கன்னா நான் ஏற்றிருப்பேன்டா டே. அவர் யூஸ்வலாக ஒரு செல்ஃபி கேமரா வச்சு பேசுவார். என் செல்ல செல்ல குட்டீஸ்களே, I love you மக்களே அப்படின்னு, என் நெஞ்சில் குடி இருக்கும் ரசிகர்களே அப்படின்னு. மொபைலில் வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லாதனால நேராக கிளம்பி வந்துட்டாரு. அதனால மைக்க நீட்டினதும் பேசிட்டார். அவர் சொன்னது என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுதா புரியலையா? மங்கீஸ் மாதிரி தாவாதீங்கோ, இந்த ஹெல்மெட்டை போடுங்கோ, டூ வீலரில் ரெண்டு வீல்லையுமே போங்க, ஒத்த வீலை தூக்கிட்டு ஓடாதீங்க, அப்புறம் என் வண்டி மேலே ஏறி வண்டியை டேமேஜ் பண்ணி தொலைச்சிடாதீங்க. சரி, இது எல்லாத்தையும் கூட நான் விட்டுறேன். இன்னொரு வார்த்தையை சொல்லி உங்களை எல்லாம் செருப்பில் அடிச்சிருக்காரு.
கவனிச்சிங்களா? நான் வேலைக்கு போகிறேன், என் வேலையை பார்க்க போகிறேன்டா, நான் வேலைக்கு போகிறேன்டா, நான் என் வேலையை பார்க்க போகிறேன்டா. மேயற மாட்டை நக்கற மாடு எடுக்கிற மாதிரி சுற்றியும் வந்து நின்று என்ன தொல்லை பண்ணாதீங்கடா. எனக்கு கொடைக்கானலில் சூட்டு இருக்குது, நான் டைமுக்கு அங்கே போய் சேரணும். நான் போய் நடிச்சு கொடுத்தா மட்டும்தான் எனக்கு பணம் கிடைக்கும். நீங்கள் உங்கள் பொழப்ப பார்க்குறீங்களோ இல்லையோ, என் பொழப்புல மண்ணள்ளி கொட்டிடாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டார். என் சோத்துல மண்ணள்ளி கொட்டிடாதீங்கடா அணில் குஞ்சுகளா அப்படின்னு சொல்லியிருக்கார். ஹலோ பிரதர்ஸ், உங்கள் தலைவர் வேலைக்கு போகிறாரு. உங்களை மாதிரி வெட்டியாக நின்று சுற்றி சுற்றி கத்தாம உருப்படியாக அவர் வேலையை பார்க்க அவர் போகிறாரு. வேலைக்கு போகிறவனை வளைச்சு வளைச்சு பிடிச்சி நின்றுட்டு வேலைக்கு போட போக விடாமல் ஒன்னதெல்லாம் நியாயமாடா? நம்ம நேசமணி சொன்னது உங்களுக்கு தான் பக்காவாக பொருந்தது. நீங்கள் பிடுங்கிறது பூரா தேவையில்லாத அணின்னு உங்கள் தலைவர் தான் சொல்லியிருக்காரு. அவன் அவன் பொழப்ப பாருங்க அப்படின்னு அவர் சொல்லலை சொல்லலை சொல்ல மறந்துட்டார். சும்மா தண்டத்துக்கு அங்கே காத்துட்டுருங்க, நான் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நின்று பார்த்துட்டு போயிடுவேன், அப்புறம் போகிறது என் பொழப்ப பார்க்கத்தான். ஆனால் அங்கே எவனாவது வந்து தொந்தரவு தொந்தரவு பண்ணுறீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கோணும். இதில் லட்டுவை கொடுத்து ஜிலேபியை கொடுத்து என்ற மூஞ்சியை வேற கருப்பாக்கி வச்சுக்கிறீங்க. தம்பி, நீங்கள் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோணும். இதுக்கு பேர் ப்ரெஸ் மீட்டு கிடையாதுப்பா, இதுக்கு பேர் சும்மா பேசிக்கிட்டு போயிருக்காரு அப்படித்தே. அடுத்த கேள்வி ரிப்போர்ட்டர் கேட்கறதுக்குள்ளேயே அண்ணனை காணமே காணமே, மாயாவியாட்டம் மறைஞ்சு போயிட்டாரே. ஒன்றும் இல்லை, அண்ணன் உங்களுக்கு அதில் புத்தி சொன்னாருன்னு கூட நம்ம சொல்ல முடியாது, அது கூட அதில் சொல்லலை. ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்காரு, நான் என்ற பொழப்ப பார்க்க போறேன், என்ன தொந்தரவு பண்ணாதீங்கன்னு. நீங்கள் எக்கேடோ வேணாலும் கெட்டு போங்க, ஆனால் என்ற பொழப்ப பார்க்க விட்டுருங்க. அது அது எக்கேடோ கெட்டு போங்க அப்படின்னா பார்த்து வீட்டுக்கு போங்க அப்படிங்கிறத அப்படின்னு சொல்லிட்டார். அப்படித்தான். நாளையிலேருந்து எல்லாம் வேலைக்கு போயிடுவீங்களா, காலேஜுக்கு போயிடுவீங்களா? இதில் பரபரப்பு ப்ரெஸ் மீட்டு. ஆனால் ஒன்று உண்மைடா, காசு வாங்காமல் உங்கள் அண்ணன் எப்படியோ கேமரா முன்னாடி நின்றுட்டாரு. நடிகண்டா நடிகண்டா நடிப்பு சக்கரவர்த்திடா உங்க அண்ணே. அன்புள்ள விஜய் அவர்களுக்கு வணக்கம். மே தின நாளிலும் உழைக்கச் செல்கிற உங்களை நான் வாழ்த்துகிறேன். அதே மாதிரி உங்க ரசிக பட்டாளத்துக்கிட்டையும் உங்க பொழப்ப கரெக்டாக போய் பாருங்கடான்னு சொல்லி இருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். ஒருவேளை கொடைக்கானல் போனதுக்கு அப்புறம் ப்ரெஸ் மீட்டு கொடுத்தீங்கன்னா நான் சொல்றதை சொல்றீங்களா? என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களே தோழிகளே, நம்ம அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன்ல ஜெயிச்சு நான் சிஎம் ஆக போறேன். உங்கள்ல இருந்து ஏதோ பத்து பதினஞ்சு பேர் அமைச்சராக போறீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு நூத்தி பதினெட்டு பேராவாச்சும் எம்எல்ஏ ஆகணும். அந்த நூத்தி பதினெட்டு எம்எல்ஏக்களாச்சும் குரங்கு மாதிரி வண்டி மேல தாவாதீங்க. அந்த நூத்தி பதினெட்டு எம்எல்ஏக்களாச்சும் குறைஞ்சபட்சம் மக்கள்கிட்ட போய் பேசுங்க. நான் சொல்றதை எதையும் நீங்க காது கொடுத்து நான் தான் சொல்கிறதே இல்லையே. சரி, நான் சொல்லாததை நீங்கள் காது கொடுத்து கேட்கலைனாலும் பரவாயில்ல, நீங்களா எதையாவது ஒன்றத்தை உருட்டி அந்த மக்கள்கிட்ட போய் பேசுங்க. நாம கோயம்புத்தூர்ல ஒரு பாப்பா பேசிக்கிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரியாவது போய் பேசுங்க. அதுதான் ஏதோ அழகா இருக்கிறவங்க அரசியலுக்கோ அரசியலுக்கு அழகா இருக்கிறவங்க அப்படி ஏதேதோ சொல்லிக்கிட்டு இருந்தது இந்த பாப்பா. அந்த பாப்பா மாதிரியாவது ஏதாவது பேசுங்க. எனக்கு தெரிஞ்சு ஏதோ எம்எல்ஏக்கானா கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறது அந்த பாப்பாவுக்கு மட்டும்தான் நினைக்கிறேன். அந்த பாப்பா மாதிரியாவதும் இருங்க. ஏன்னா எனக்கு தான் அரசியல்னா என்னன்னு தெரியாது. ஏதோ நான் வேண்டி விரும்பி இதுக்குள்ள வந்த மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. என்ன ஒருத்தர் விருப்பம் இல்லாமல் துரத்தி விட்டுருக்காங்க. நீங்கள் இனிமேலாச்சும் குரங்கு மாதிரி தாவறதையெல்லாம் நிப்பாட்டிட்டு இந்த ரசிகர் மனதுல இருந்து கொஞ்சம் வெளியே வந்து, ஆ தப்பு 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 தப்பு, இப்போ நீங்கள் ரசிகர் மனப்பான்மையில இருந்தெல்லாம் வெளியே வர வேணாம். இப்போ வர படம் ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் அந்த மனப்பான்மையிலேருந்து வெளியே வந்துருங்க. ஏன்னா இந்த படம் அதுவும் கடைசி படம் நல்லா ஓடினா தானே நம்ம கல்லா கட்டும். அதனால இந்த படத்தை எம்பிட்டு மொக்கையா இருந்தாலும் தியேட்டரில் போய் எல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா அண்ணன் பேசுகிற அரசியலை தரையில பேச முடியாது, திரையில தான் பேச முடியும். எங்கடா நடக்க விடுறீங்க, சுற்றி சுற்றில சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்கிறீங்க. அதனால தான் சொல்கிறேன், இனியாவது இந்த படம் முடிகிற வரைக்குமாவது இப்படியே இருங்க அப்படின்னு ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருங்க விஜய் அவர்களே. ஏன்னா என்ன சொன்னாலும் திருந்த மாட்டேன்னு ஒத்த கால் நினைக்கிறாங்கோ. இந்த பாவ பவுன்சர்களுக்கு சம்பளத்தை சேர்த்து கொடுங்க. ஏன்னா double duty, triple duty, fourable duty பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாவம் உண்மையாலுமே அவங்கள பார்க்க பாவமாக தான் இருக்கு, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்புறம் நீங்கள் ஏதோ ப்ரெஸ் மீட் கொடுத்தீங்களாமே அப்படின்னு அந்த டைட்டிலில் போட்டிருந்தாங்க. அதை நம்பி வேறதா மூஞ்சியில் கறியை வேற பூசி விட்டாங்க. நானும் என்ன ஏதுன்னு பார்க்காம வாங்கிட்டு வந்துட்டேன். சரி ஓகே, இனியாவது சீரியஸாக ப்ரெஸ் மீட்டை கொடுங்க. அட்லீஸ்ட் உண்மையாகவே என் மூஞ்சியில் கறியை பூசுறக்காவது ப்ரெஸ் மீட்டை கொடுங்க. பாவம் சந்தோஷப்பட்டு போட்டுமே. இவங்க தான் தத்திகன்னு நினச்சா ம் சரி விடுங்க விடுங்க, நடிகன் தான் நடிகன் தான். சரி அந்த படத்தை நடிச்சு முடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டாவது அரசியல் அரசியல் வாங்க பேசுவோம். நீங்கள் பேசுவீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு தான் நானும் இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறேன். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.